காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 14. வக்ரதுண்டர். அடுத்தாற்போல வருகிற பெயர் வக்ரதுண்டர். முகத்துக்கு உள்ள பல பெயர்களை அமரம் சொல்லும்போது துண்டம் என்பதையும் பார்த்தோம். பொதுவாக துண்டம் என்றால் முகம் ஆனாலும் மூக்கு விசேஷமுள்ள வராகம், கஜம் ஆகியவற்றின் விஷயத்தில் துண்டம் என்பது மூக்கையே குறிக்கும். வராகத்தின் மூக்கு விசேஷம் என்னவென்றால் ஆடு மாடு குதிரைக்கெல்லாம் மூக்கு போக போக சின்னதாகி கொண்டு வந்து முடிகிறது. வராகத்தின் முதலில் அதற்கு அதே மாதிரி சூம்பிக் கொண்டு வந்தாலும் முடிகிற இடத்தில் மூக்கு பெருத்து ஒரு விளிம்பு கட்டி கொண்டு முடிகிறது. யானைக்கோ மூக்கே தும்பிக்கையாக தொங்குகிறது. அந்த தும்பிக்கையைத்தான் துண்டம் என்பது. பட்சிகளுக்கு நீளமாக கூராக போய் புள்ளியாக மூக்கு முடிகிறது. அலகு என்று அதற்கு தமிழில் தனி பெயர். சம்ஸ்கிருதத்தில் அதையும் துண்டம் என்றுதான் சொல்வது. உடம்பில் சிரஸ் பிரதானம் என்றால் அந்த சிரசில் மூக்குதான் பிரதானம். வாய் அதனுடைய செய்யும் காரியத்தால் பிரதானம் என்றால் உருவ ரீதியில் மூக்குதான் பிரதானமாய் இருக்கிறது. சப்பை மூக்கு, கருட மூக்கு என்று ஒருத்தருடைய அழகையோ விரூபத்தையோ மூக்கை வைத்துத்தான் சொல்கிறோம். அந்த மூக்கிலும் ஸ்பெஷல் அமைப்பாக யானைக்கென்று அலாதியாய் இருக்கப்பட்ட தும்பிக்கைக்கு துண்டம் என்று பேர். வக்ரம் என்றால் வளைசல். அவன் ஒரே வக்ரம் என்று தாறுமாறாக பண்ணுபவனை சொல்கிறோம். வக்ர குணம் என்று இழுக்காக சொல்கிறோம். ஏன்? நல்ல குணத்தை நேர்மை என்கிறோம். நேராக இருப்பது நேர்மை. நேர்கோடு என்பதுதான் இரண்டு புள்ளிகளை சேர்க்கிற மிகச்சிறிய தூரம். வளைசல் என்பது சேர வேண்டிய புள்ளிக்கு சுருக்க போய் சேராமல் எங்கேயோ சுற்றிவிட்டு போவது. அந்த மாதிரி எதிலும் டைரக்ஷன் தப்பாமல் வழியை விட்டு போகாமல் கோலுக்கு நேராக போவதே நேர்மை குணம். அப்படியே இங்கிலீஷிலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் என்கிறார்கள். சம்ஸ்கிருதத்தில் ஸ்ட்ரெயிட் என்ற அர்த்தம் உள்ள ஆர்ஜவம் என்ற வார்த்தையையே நேர்மை குணத்துக்கும் சொல்வது. ருஜு என்ற வேர்ச்சொல்லிலிருந்து அந்த வார்த்தை வந்திருக்கிறது. நேராக இல்லாதது கோணலாக இருப்பதால் நேர்மை இல்லாதவரை கோணல் புத்திக்காரர் என்று சொல்கிறோம். அதையே வளைசலும் நேராக இல்லாததுதான் என்பதால் வக்ர புத்தி என்றும் சொல்கிறோம். வக்ரதுண்டம் என்கிற இடத்தில் வக்ரத்துக்கு கெட்ட அர்த்தம் எதுவும் இல்லை. வளைந்துள்ள தும்பிக்கை என்றுதான் அர்த்தம். பிள்ளையார் தும்பிக்கையை பக்கவாட்டாக வளைத்து கொண்டிருப்பதால் வக்ரதுண்டர். ஒரு யானை தும்பிக்கை நுனியை பக்கவாட்டமாக கொண்டு போகாமலே வளைக்கலாமான். ஆனாலும் பிள்ளையாரோ பெரும்பாலும் இடம்புரியாகவோ அபூர்வமாக வலம்புரியாகவோ நுனியை இடது வலது பக்கங்களில் கொண்டு போய்த்தான் வளைக்கிறார். இதனால் தான் வக்ரதுண்டர் என்று குறிப்பிட்டு ஒரு பெயர் சொல்லியிருப்பது. வக்ரதுண்ட மகாகாய என்று ஸ்தோத்திரம் சொல்கிறோம். பிரணவஸ்வரூப வக்ரதுண்டம் என்று தீட்சிதர் பாடியிருக்கிறார். வலம்புரியாக தும்பிக்கையை வளைத்தால் அதுவே பிரணவஸ்வரூபம்.
ஓம் என்ற அக்ஷர ரூபம் அப்போதுதான் வரும். ஆகக்கூடி அவர் தும்பிக்கையை நேராக தொங்கவிடாமல் பக்கவாட்டாக வக்ரதுண்டமாக கொண்டு போயிருப்பதால் தான் பிரணவஸ்வரூபம் கிடைக்கிறது. வக்ரதுண்டர் என்று நாம் கொடுத்திருப்பதன் விசேஷம் அதுதான். கிருஷ்ணன் பண்ணிய திருட்டுகளை ஸ்மரித்தால் நமக்கு திருட்டு புத்தி போகும். அவன் ராஜகேளி பண்ணினதை ஸ்மரித்தால் நமக்கு காமம் நசித்து போகும் என்று சொல்வார்கள். அப்படி விக்னேஸ்வரருடைய வக்ரதுண்டத்தை ஸ்மரித்தால் நம்முடைய வக்ர குணங்கள் போய்விடும். கணபதி காயத்ரியிலேயே வக்ரதுண்டரை தியானிக்கிறோம் என்று அந்த பெயரைத்தான் தியானத்திற்குரியதாக சொல்லியிருக்கிறது. நம் புத்தியை அவர் நேர் வழியில் தூண்டிவிடத்தான் அந்த மந்திரம் ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மந்திரத்தில் உள்ள வக்ரம் என்றால் அது நம்முடைய வக்ரத்தை போக்குவதாகத்தானே இருக்கும். வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜ. சூர்பகர்ணர் என்பது அடுத்த பேர். அதற்கப்புறம் இரண்டு பேர்கள்தான். சூர்பகர்ணர் என்றால் முரம் போன்ற காதுகளை உடையவர். சூர்பம் என்பது முரம். சூர்பனகை என்றால் முரம் போன்ற நகம் உடையவள். சூர்ப நகா என்பது சம்ஸ்கிருத புணர்ச்சி விதிகளின்படி சூர்பனகா என்று ஆகும். நகமே முரத்தளவு என்றால் எவ்வளவு பெரிய ரூபமாய் இருந்திருப்பாள் என்று ஊகிக்கலாம். கஜகர்ணகர் என்று காதை வைத்து முன்னேயே ஒரு பேர் சொன்ன அப்புறம் சூர்பகர்ணர் என்று இன்னொரு பேர் வேறு சொல்வானேன்? கூறியது கூறல் என்ற தோஷமாகாதா என்றால் ஆகாது. மடங்காத குவியாத ஆனைக்காதை நன்றாக விரித்து கொண்டு பிரார்த்தனைகளையெல்லாம் விட்டு போகாமல் முழுக்க கேட்கிறார் என்பதால் கஜகர்ணகர் என்ற பெயர் ஏற்பட்டதாக பார்த்தோம். ஆனால் அவர் நம் பிரார்த்தனையை மட்டும்தான் கேட்கிறாரா? எப்போதும் எங்கேயும் உள்ள அவர் நாம் பேசுகிற இதர பேச்சுக்கள் எல்லாவற்றையும் கூடத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதிலே முக்கால் வாசிக்கு மேலே அசட்டு பேச்சாகத்தான் இருக்கும், வேண்டாத விவகாரமாகத்தான் இருக்கும். ஏன், நம்முடைய பிரார்த்தனையிலேயே அநேகம் அசட்டு வேண்டுதலாகத்தான் இருக்கும். அதெல்லாவற்றுக்கும் அவர் காது கொடுப்பது செவி சாய்ப்பது என்றால் எப்படி இருக்கும்? ஆகையால் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டாலும் கேட்கும் போதே அவற்றில் தள்ள வேண்டியவற்றை தள்ளிவிட்டு ஏற்க வேண்டியதை மட்டும் காதில் தங்க வைத்துக் கொள்வார். அதை காட்டத்தான் அவருக்கு சூர்பகர்ணர், முரக்காதர் என்று ஒரு பெயர் ஏற்பட்டிருப்பது. அதெப்படி? முரம் என்ன பண்ணுகிறது? தானியங்களை புடைத்து உமி, கல் முதலான வேண்டாத சரக்குகளை தள்ளிவிட்டு வேண்டியதான தானிய மணியை மாத்திரந்தானே பிடித்து வைத்துக் கொள்கிறது. உருவ அமைப்பினால் முரம் மாதிரி உள்ள காதுகளை புடைக்கிறது போலவே அவர் சதாவும் ஆட்டிக்கொண்டு இப்படித்தான் நம்முடைய வேண்டாத வம்பு தும்புகளை தள்ளிவிட்டு வேண்டிய நாம் வேண்டுகிற விஷயங்களை மட்டும் செவி கொள்கிறார். முதலில் வேண்டிய என்கிற இடத்தில் வேண்டாம் என்று தள்ளுவதற்கில்லாத ஏற்க வேண்டிய என்று அர்த்தம். நாம் வேண்டுகிற என்கிற இடத்தில் பிரார்த்திக்கிற என்று அர்த்தம். இப்படி ஏற்கக்கூடியதாக நாம் பிரார்த்திக்கிற விஷயங்களை மாத்திரமே காதில் தக்க வைத்துக் கொள்கிறார்.
அவர் காதை ஆட்டுவதை விசுறுவதோடு ஒப்பிடும்போது கண்ண மதநீரில் ஜல்லென்று காற்றடிக்க பண்ணி வண்டுகளை விரட்டி விளையாடுவதாக பார்த்தோம். அதையே முரத்தால் புடைப்பதற்கு ஒப்பிடும்போது தாம் சகலத்தையும் கேட்டுக்கொண்டிருப்பதில் அவசியமில்லாததை தள்ளி நல்லதை மட்டுமே காதில் வாங்கிக் கொள்கிறார் என்று தெரிந்து கொள்கிறோம். மற்ற மிருகங்களை மாதிரி குவிந்த காதாய் இல்லாமல் விரித்த காதாக இருந்து எல்லா பிரார்த்தனையும் கேட்டுக்கொள்கிறார் என்பதால் என்ன அசட்டு பிரார்த்தனை வேண்டுமானாலும் பண்ணலாம், நிறைவேற்றி கொடுத்து விடுவார் என்று நினைக்க வேண்டாம். எல்லாவற்றையும் கேட்பது வாஸ்தவம். ஆனால் கேட்கும் போதே எது சரியான பிரார்த்தனை எது சரியில்லாத பிரார்த்தனை என்றும் சீர்தூக்கி பார்த்து சரியானதை மட்டுமே காதில் நிறுத்தி கொண்டு மற்றதை தள்ளிவிடுவார் என்று புரிய வைப்பதற்குத்தான் சூர்பகர்ணர் என்று தனியாக ஒரு பெயரை சொல்லியிருக்கிறது. ஹேரம்பர் என்பது அடுத்த பெயர். எனக்கு தெரிந்த வரையில் அந்த வார்த்தைக்கு தாது பிரித்து யாரும் இதுவரை கன்வின்சிங்காக அர்த்தம் சொல்லவில்லை. நான் தான் சரியாக தெரிந்து கொள்ளவில்லையோ என்னவோ. பாஸ்கரராயர் என்று மகான்கள் கோஷ்டியில் வைத்து மரியாதை செய்ய வேண்டிய ஒரு மந்திர சாஸ்திர மகா பண்டிதர். அவருடைய லலிதா சகஸ்ரநாம பாஷ்யம் ரொம்பவும் பிரக்யாதி வாய்ந்தது. அப்படிப்பட்டவர் கணேச சகஸ்ரநாமத்திற்கும் பாஷ்யம் செய்திருக்கிறார். அதில் ஹேரம்ப நாமத்திற்கு என்ன பாஷ்யம் செய்திருக்கிறார் என்று பார்த்தேன். ஹேரம்பர் என்றால் சைவ தந்திர பிரவர்த்தகர், சைவ ஆகமத்தை தோற்றுவித்தவர் என்றும் அபரிமிதமான சௌரியம் அதாவது சூரத்தனம் படைத்தவர் என்றும் அந்த பாஷ்யத்தில் அர்த்தம் பண்ணியிருக்கிறது. பாஷ்யக்காரர் மகா பெரியவர்தான் என்றாலும் நிஜத்தை சொல்ல வேண்டுமானால் அதை படித்தவருடைய குறையாலோ என்னவோ அந்த இரண்டு அர்த்தமும் எப்படி அந்த பெயருக்கு கிடைக்கிறது என்று தெளிவுபடவில்லை. ஆராய்ச்சியாளர்களானால் தமிழ் எருமை அதுதான் ஹேரம்ப ஆயிற்று என்கிறார்கள். சம்ஸ்கிருதத்தின் பெருமை எல்லா வார்த்தைகளுக்கும் பெயர்களுக்கும் அவற்றின் அக்ஷரங்களை நன்றாக தாது பிரித்து அர்த்தம் சொல்ல முடிவதுதான் என்றாலும் அப்படி இல்லாத எக்ஸப்ஷன்களும் இருக்கின்றன. இந்த காரணத்தால் இப்படி பெயர் என்று தாது பிரித்து சொல்ல முடிவதை யௌகிகம் என்பார்கள். எட்டிமாலஜிக்கலாக டிரைவ் பண்ணக்கூடியது யௌகிகம். அப்படி இல்லாமல் என்ன காரணமோ தெரியாது. ஆனால் இந்த வார்த்தைக்கு இப்படித்தான் அர்த்தம், இந்த பேர் இன்ன பேர் வழியைத்தான் குறிப்பிடுகிறது என்று இருப்பவை ரூடி. ஹேரம்ப என்ற வார்த்தை இந்த ரூடியில் வருவதாகவே தோன்றுகிறது. பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்திற்கு முந்தி இந்திரபிரஸ்தத்திலிருந்து ஆட்சி நடத்தின போது தர்மபுத்திரர் ராஜசுய யாகம் பண்ண ஆசைப்பட்டு அதற்கு முன்னால் 4 திசை ராஜாக்களையும் ஜெயித்து கொண்டு வருவதற்காக தம்பிகளை அனுப்பினார். அப்போது தட்சிணத்திற்கு போய் அங்கே இருந்த ராஜ்யங்களை ஜெயித்தவன் சகாதேவன். அவன் ஜெயித்த அந்த ராஜ்யங்களில் ஒன்றுக்கு ஹேரம்பம் என்று பாரதத்தில் பெயர் கொடுத்திருக்கிறது. ஒருவேளை அதுதான் பிற்கால மைசூரோ என்னமோ. மைசூர் என்பது மகிஷூர், மகிஷ ஊர் என்பதன் திரிபுதான். மகிஷம் என்றால் எருமை. ஹேரம்பத்திற்கு எருமை சம்பந்தம் சொல்கிறார்களே, அந்த ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள் சகாதேவனிடம் தோற்று போனார்கள். ஆனாலும் அவர்கள் தங்களை பற்றி ரொம்பவும் தற்பெருமை அடித்துக் கொள்கிறவர்கள் என்று தெரிகிறது. அதனால் பெருமை பீற்றிக் கொள்பவர்களை ஹேரம்பர் என்று சொல்வதுண்டு என்று தெரிகிறது. அந்த தேசத்திலே விக்னேஸ்வரருடைய எந்த ரூபபேதம் ரொம்பவும் பூஜிக்கப்பட்டதோ அதற்கே ஹேரம்ப கணபதி என்று பெயர் ஏற்பட்டிருக்கலாம். இது வெறும் கெஸ் தான், தப்பாகவும் இருக்கலாம். முடிவாக என்ன தோன்றுகிறதென்றால், அர்த்தம் கிர்த்தம் பார்க்காதே, ஹேரம்ப என்ற சப்தம் காதுக்கு நன்றாக இருக்கோ இல்லையோ? என்னை மாதிரியே அதிலே காம்பீரியம் மாதுரியம் இரண்டும் இருக்கோ இல்லையோ? என்னை அப்படி கூப்பிட்டால் பொருத்தமாக இருக்கோ இல்லையோ? பின்னே கூப்பிட்டுட்டு போயேன், டிக்ஷனரி பார்ப்பானேன் என்று விக்னேஸ்வரரே சொல்லி இப்படி பேர் வைத்து கொண்டார் போல் இருக்கிறது. ஹேரம்ப நாட்டுவாசியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாரத தேசம் முழுக்கவே பிரசித்தமாகிவிட்டவர் ஹேரம்பர். பால கணபதியில் ஆரம்பித்து சோடச கணபதிகள் என்று 16 மூர்த்திகள் இருப்பதிலும் ஹேரம்ப கணபதி இருக்கிறார். நாம் பார்த்து கொண்டிருக்கும் சோடச நாமாக்களிலும் அந்த பெயர் இருக்கிறது. ஹேரம்பருடைய ஸ்வரூபம் விசேஷமானது. அவருக்கு 5 முகங்கள், ஐந்தும் யானை முகம்தான். பஞ்சமாதங்க முக என்று ஒருத்தர் கீர்த்தனம் கூட பாடினார். திருவாரூரில் உள்ள அநேக விக்னேஸ்வர மூர்த்திகளில் பஞ்சமுகராக இருக்கப்பட்டவரின் மீது தீட்சிதர் பாடியது என்று தெரிகிறது. பரமசிவனுக்கு 5 முகங்கள் உண்டு. சிவ பஞ்சாட்சரி தியானத்தில் அப்படித்தான் இருக்கிறது. ஆச்சாரியால் கூட அதை வைத்து வேடிக்கை பண்ணியிருக்கிறார். 5 முகம் இருப்பதால் ஈஸ்வரனுக்கு பஞ்சாசியன் என்று பெயர். பஞ்சாசியம் என்று சிங்கத்திற்கும் பெயர். இந்த இடத்தில் பஞ்ச என்றால் விரிந்த, பரவலான என்று அர்த்தம். பிரபஞ்சம் என்றால் நன்றாக விரிந்து பரவியது என்று அர்த்தம். இங்கே பஞ்ச என்றால் 5 என்றும் அர்த்தம் பண்ணிக்கொண்டு ஐம்பூதங்களால் ஆனது பிரபஞ்சம் என்றும் சொல்லலாம். அது இருக்கட்டும். சிங்கம் சிவம் இரண்டுக்கும் பஞ்சாசிய பெயர் இருக்கிறது. யானைக்கு சிங்கம் என்றால் ஒரே பயம். சிம்ம ஸ்வப்னம் என்றே சொல்கிறோம். ஒரு யானை சொப்பனத்தில் சிங்கத்தை பார்த்தாலும் பயத்திலேயே பிராணனை விட்டுவிடுமாம். சிங்கத்துக்கு தன்னை விட உருவத்திலே ரொம்ப பெரிசாக இருக்கும் யானையை தீர்த்து கட்டணும் என்று ரோஷம் பொங்கிக் கொண்டிருக்குமாம். ஒரு யானையை பார்த்துவிட்டால் தன் பலம் அத்தனையையும் திரட்டி கொண்டு அதன் மஸ்தகத்தை பேய் அறையாக அரைந்து பிளப்பதற்கு பாயுமாம். இப்படிப்பட்ட சிங்கம் ஒரு யானையை பூஜை பண்ணினால் அது பெரிய ஆச்சரியம்தானே. அந்த ஆச்சரியத்தை தான் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார்.
மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாசிய மான்யா. திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமியின் மேல் அவர் பாடிய புஜங்க ஸ்தோத்திரத்தில் முதல் ஸ்லோகமான விநாயக ஸ்துதியில் இப்படி வருகிறது. சதா பாலரூபாபி விக்னாத்ரி ஹந்த்ரி மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாசிய மான்யா. விக்னேஸ்வரர் எப்போதும் குழந்தையாய் இருப்பவர், சதா பாலரூபர். ஆனாலும் அபி என்றால் ஆனாலும், சதா பாலரூபி அபி எப்போதும் குழந்தையாய் இருந்தாலும் மலையாக இருக்கும் விக்னங்களையும் பிளந்து தள்ளுகிறார். விக்னாத்ரி விக்னமலையை, ஹந்த்ரி அழிக்கிறவர். அப்புறம்தான் அவர் யானையாக இருந்தும் சிங்கத்தால் பூஜிக்கப்படுவதாக வருகிறது. மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாசிய மான்யா. தந்தி என்றால் யானை, தந்தத்தை உடையதாய் இருப்பதால் தந்தி. கணபதி காயத்ரியில் தந்தி என்ற பெயரை சொல்லியே நமக்கு நல்ல அறிவை தூண்டிவிடுமாறு பிரார்த்தித்திருக்கிறது. பிள்ளையார் மகாதந்தி வக்த்ராபி பெரிய யானையின் முகத்தை பெற்றிருந்த போதிலும் பஞ்சாசிய மான்யா சிங்கத்தால் பூஜிக்கப்படுபவர். நடக்க முடியாத சமாச்சாரங்கள் பிள்ளையாரிடம் சேர்ந்திருப்பதாக கவி சமத்காரத்துடன் ஆச்சாரியால் பாடியிருக்கிறார். சின்ன குழந்தை விக்ன மலையையே பிளந்து தள்ளுகிறது என்று முதலில் சொல்லிவிட்டு அதே ரீதியில் நடக்க முடியாதது நடக்கிறது என்று தொடர்ந்து காட்டுவதாக யானையாய் இருந்தும் சிங்கத்தால் பூஜிக்கப்படுகிறது என்று அவர் சொல்லும்போது பஞ்சாசியம் என்றால் சிங்கம் என்றே கேட்கிறவர்களுக்கு சட்டென்று தோன்றும். சிங்கம் எங்கே பிள்ளையாரை பூஜித்தது என்று யோசிக்கிற போதுதான் பஞ்சாசியம் என்பதில் ஸ்லேடை பண்ணியிருக்கிறார் என்று புரியும். இங்கே பஞ்சாசிய என்பது சிங்கம் இல்லை, சிவன் என்று புரியும். திரிபுர சம்ஹாரத்தில் பரமசிவன் புறப்பட்டு தேர் அச்சு முறிந்தபோது விக்னேஸ்வர பூஜை பண்ணினார் அல்லவா, அதைத்தான் பஞ்சாசிய மான்ய என்று சொல்லியிருக்கிறார் என்று புரியும். பஞ்சாசிய மானியர் மட்டுமில்லை, தாமே பஞ்சாசியராக 5 முகத்தோடு விளங்கும் ரூபந்தான் ஹேரம்பர். அற்புதமான மூர்த்தியாக இருப்பவர் அவர். 5 கஜ சிரசுகள், 10 கைகள். வாகனம் என்னவென்றால் சிம்மம். பஞ்சாசியம் பஞ்சமுகருடைய வாகனம் பஞ்சாசியம். சிம்மத்தை கண்டு யானை பயப்படாதது மட்டுமில்லை, அதை அடக்கி அதன் மேலேயே ஏறி உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. பஞ்சமுகத்தால் தகப்பனாரை ஞாபகப்படுத்துவது போல சிம்ம வாகனத்தால் தாயாரை ஞாபகப்படுத்துகிறார். அம்பாள் தானே சிம்மவாகினி. மகா கணபதி என்ற மூர்த்திக்கும் 10 கை உண்டு. ஆனால் 5 முகமோ சிம்ம வாகனமோ கிடையாது. ஹேரம்பர் தான் அப்படி இருப்பவர். நாகப்பட்டினம் நீலாயதாட்சி கோயிலில் செப்பு திருமேனியாக ஹேரம்பமூர்த்தி இருக்கிறார். திசைக்கு ஒன்றாக 4 திசைக்கு 4 முகமும், அந்த 4க்கும் மேலே சேர்த்து கிரீடம் வைத்தார் போன்ற 5ஆம் முகமுமாக 5 யானை தலைகளை பார்க்கிற போதே ஆனந்தமாக இருக்கும்.